எனது மார்க்கம் don't know இஷ்யூ, தெரியாது. உடனே முடியலே அப்படிங்கிறத விட முடியாது என்பதுதான் எனது பதில். ஏங்க தெரியாதுங்க, மனுஷனுக்கு நைட்டில் கண்ணு தெரியாதுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெருவெடிப்பு, நான்கு கர கர கரங்கள் இருக்கா இல்லைங்க? புவனம் கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா? வேறேன்னு சொன்னாலும் அப்படிங்களான்னு கேட்பேன், ஒன்றுன்னு சொன்னால் அப்படிங்களான்னு கேட்பேன், என்ன கேட்டால் தெரிலிங்கன்ற புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சரின்னு சொன்னால் அதை நீங்கள் வச்சுக்கோங்க, எஸ் யா குட், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, நான் அதை ஃபாலோ பண்ணுறேன், இது எனது கருத்து. வாழ்க வையகம். நண்பர்களே, என்னை பொறுத்தவரை யாராவது வந்து சொல்கிறாங்க இறைவனும் இயற்கையும் வேற வேற, நான் ஓ அப்படிங்களா அப்படிங்களான்னு சொல்லுவேன், அவ்வளோதான், முரண்பட மாட்டேன். ஓஹோ அப்படிங்களா, ஏங்க இயற்கையும் இறைவனும் ஒன்றுங்க, ஓஹோ அப்படிங்களா. வேறேன்னு சொன்னாலும் அப்படிங்களான்னு கேட்பேன், ஒன்றுன்னு சொன்னால் அப்படிங்களான்னு கேட்பேன், என்ன கேட்டால் தெரிலிங்கன்ற புரிஞ்சுக்குங்க. இறைவனும் இயற்கையும் ஒன்றா வேறு வேறா என்ற கேள்விக்கு என்னிடம் இருக்கும் பதில் தெரியாது. எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கு. எனது மார்க்கம் don't know issue, தெரியாது. உடனே நான் தெரியாதுன்னு சொன்ன உடனே உடனே எனக்கு இமெயில் பண்ணி ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசாதீங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நான் சின்ன வயசுலேருந்து எல்லா மதம் எல்லா மதத்துலேயும் போய் உட்காந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து இந்த மதம் சம்மந்தப்பட்ட இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிறைய பேரோட பல லட்சம் மணி நேரம் செலவு பண்ணிட்டேன். எல்லாரும் உட்காந்து பேசு பேசுன்னு பேசி நானும் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். மறுபடியும் நான் வந்து அதுக்காக டைம் ஒதுக்க விரும்பலைங்க. நிறைய பேசியாச்சு, நிறைய ஆராய்ச்சி பண்ணியாச்சு. நான் தெரியாதுன்னு சொல்கிறது சொல்கிறேங்கிறக்காக எனக்கு தெரியாது சொல்லிக் கொடுங்கன்னு கேட்க வரல. தெரியாது என்ற பதில்தான் இறுதியானது என்று நான் புரிந்து கொண்டேன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேங்க. ஆந்தைக்கு நைட்டில் கண்ணு தெரியுமாமா? நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போது நமக்கு ஒரு லிமிட் இருக்கா இல்லையா? இது இதுக்கு மேலே இதுக்கு அதுக்காக தெரியாதுங்கிறக்காக உடனே என்னை கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசினேன் எப்படி இருக்கும்? ஏங்க தெரியாதுங்க, மனுஷனுக்கு நைட்டில் கண்ணு தெரியாதுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இரவில் சூரியன் தெரியுமா? தெரியாது. தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரில சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க. இதுக்கு தெரியாது என்ற பதில்தான் சரியானது என்று நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேலை இல்லை இல்லைங்க healer baskar நீங்கள் சொல்கிறது தப்பு, இறைவனும் இயற்கையும் ஒன்று தான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சில பேர் வேற வேற சொல்லலாம். அது உங்கள் கருத்து. உங்கள் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், தவறு என்று கூறவில்லை. உங்கள் கருத்தை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்களாங்க, அவ்வளோதான். நான் முரண்பட மாட்டேன், சண்டை பிடிக்க மாட்டேன், உங்களை மாத்திரக்கு நான் ட்ரை எல்லாம் பண்ண மாட்டேன். நான் சொல்ல எனது கருத்து. இந்த வகுப்புக்கு பேரே ஆன்மீகம் எனது பார்வையில். நான் ஒரு இந்த ஆங்கிள் திங்க் பண்ணி வச்சிருக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை அத்வைதம் துவைதம் எது ரைட் அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே என்னோட கான்ஃபிடென்ட்டாக உறுதியாக சொல்ல முடியலை. முடியலை அப்படிங்கிறத விட முடியாது என்பதுதான் எனது பதில். எனவே சிந்தியுங்கள். இறைவனை பற்றி நம்ம ஒரு முடிவுக்கெல்லாம் வர முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்காக இறைவன் இல்லை என்று நான் சொல்லவில்லை. உடனே இருக்காருனா எங்க காட்டு அப்படின்னு கேட்டிருக்காதீங்க. ஒரு பொருள் இது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று படைச்சிருக்கணுமா இல்லையா? ஒன்று அத்வைதமாக இருக்கணும், இல்லை துவைதமாக இருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கணும் நம்புறனே தவிர இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு சக்தி இந்த இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கு. அந்த சக்திக்கு பேர் தான் இறைவன். அந்த இறைவனும் இந்த படைத்தலும் ஒருவேளை ஒன்றாக இருக்கலாம், ஒருவேளை வேறு வேறாக இருக்கலாம் என்பதை நான் புரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன். நட்சத்திரத்துக்கு அப்புறம் என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சூரிய குடும்பம், ஒன்பது கிரகங்கள், ஓகே. அப்புறம் இதுக்கு பேரு மில்கி வே, அந்த பக்கம் இன்னொரு வே, பால்வெளி இருக்கா இல்லையா? பெருவெடிப்பு, நான்கு கர கர கரங்கள் இருக்கா இல்லையா? புவனம் கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா? இந்த பெருவெடிப்புக்கு அந்த பக்கம் என்னமோ இருக்காமா. நட்சத்திரத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு இன்னும் யாருக்குமே தெரியலைங்க. அப்ப அதுவே தெரியாத நம்ம இறைவனை பத்தி மட்டும் தெளிவா இதுதான் இப்படிதான் அப்படின்னு சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே ஒரு இறைவன்கிறது நம்பிக்கை. ஒரு சில பேர் அத்வைதம் சரி என்று கூறுவீர்கள், ஒரு சில பேர் துவைதம் சரி என்று கூறுவீர்கள். அதை பின்பற்றுகிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். என்னிடம் கேட்டால் என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டுல எது சரி அப்படின்னு சொல்ல வேண்டும் என்றால் இறைவனுக்கு அப்பால் சென்றதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். எனவே அப்படி செல்வதற்கு நமக்கு வாய்ப்பில்லை என்பதால் என்னை பொறுத்தவரை தெரியல. ஒருவேளை இப்படி இருக்கலாம், இல்லை அப்படி இருக்கலாம் அப்படின்னு எனது கருத்து. டோனோயிசம். பல கேள்விகளுக்கு தெரியாது என்று சொல்லும் பதில் உண்மையானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெரியாது என்ற பதில் முட்டாள் முட்டாள் பதில் கிடையாது. ஒரு விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்றதுனால உடனே அவருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. இதை தெரிந்து கொள்ள முடியாது என்பதைத்தான் நான் தெரியாது என்று சொல்கிறேன். நமக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஒருவேளை இப்படி இருக்கலாம், இல்லை அப்படி இருக்கலாம். அதனால கான்ஃபிடென்ட்டா இதுதான் சரி அப்படின்னு என்னால் சொல்ல முடியவில்லை. நீங்க சரின்னு சொன்னா அது நீங்க வச்சுக்கோங்க. Yes, yeah, good.
நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க, நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். இது எனது கருத்து. எனவே அத்வைதம் துவைதம் எது சரி என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். நான் சொன்னதை கொஞ்சம் சிந்தியுங்கள், அவ்வளோதான். நான் சொன்னதுதான் சரின்னு சொல்ல வரல, எனக்கு சரி, உங்களுக்கு சரியா இல்லையா என்னன்னு சிந்தியுங்க. இது சம்பந்தமாக சிந்தியுங்கள். அடிக்கடி ஏன் சிந்தியுங்கள்னு சொல்கிறேன்னா, நான் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவேங்க. அதுக்கப்புறம் சிந்திப்பேன். சிந்திச்சு நான் எனக்கு ஒரு பதில் வரணும், எனக்குள்ளிருந்து பதில் வரணும். எனவே அத்வைதம் துவைதம் எது சரி என்று என்னிடம் கேட்டால் இரண்டுமே இது சரி என்று யாராலும் சொல்ல முடியாது, தெரியாது என்பதே சரியான பதிலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் இது சம்பந்தமாக சிந்தியுங்கள். நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒண்ணு இருக்கு. அதை நாமளே வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்க. குறிப்பா ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடார் வினிகர், தேன். இதுல முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளா இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனா இருக்கணும். ஆப்பிள் சிடார் வினிகர்னா அது நல்லா குவாலிட்டியா இருக்கும். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு விதையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிட்ட வாங்குறது நல்லது. வேற வழி இல்லைன்னா நீங்க கடையில வாங்கிக்கலாம். இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக்கு, ஹார்ட் அட்டாக், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள், மூளையில பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன், மூளை அடைப்பு, மூளை சம்பந்தமா, இருதய சம்பந்தமா, ரத்த சுத்திகரிக்கிறது சம்பந்தமா எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம் ரத்த சுத்தி பானம். யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் சாப்பிடலாங்க. நீங்களே வீட்டுல செய்ய முடியாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம்ல ஆன்லைன் மூலமா வாங்கலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four எயிட்டுங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. வாழ்த்துக்கள்.